வணக்கம். கடந்த சில வாரங்களாக தேர்தல் அறிவிப்பு, அரசியல் கூட்டணி விவகாரங்கள் எல்லாம் கடந்து பொள்ளாச்சியில் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பாகவும் மாணவர்கள், பொதுமக்கள் பலரும் இதை கண்டிச்சும் நியாயம் கேட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் சிபிசிஐடி அதிகாரிகளால் விசாரணை இன்னும் வேகமாக போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இந்த வழக்கில் இன்னும் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அவங்களும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவாங்களா, இந்த கும்பலை தவிர அதிகார மட்டத்தில் வேற யாருக்காவது தொடர்பு இருக்கா அப்படிங்கக்கூடிய சந்தேகங்களும் எழுந்திருக்கிறத பற்றியும் சிபிசிஐடி அதிகாரிகளின் விசாரணையில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பொள்ளாச்சி வழக்கில் திருநாவுக்கரசுக்கு பின்னணியில் இருந்து செயல்பட்டவர்கள் யார் என போலீசார் விசாரணை. சிபிசிஐடி விசாரணையில் அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம் என பொள்ளாச்சி மக்கள் அறிவிப்பு.
பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானா நிறைய பேர் வந்து புகார் கொடுக்கறதே கிடையாது. அப்படியே காவல்துறையில் புகார் கொடுத்தாலும் கூட அவங்களும் வந்து இதை ஒரு வழக்காக பதியாமல் பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பி வச்சிருவாங்க. பெற்றோர்களும் தேவையில்லாத சர்ச்சை நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினரின் இந்த செயலை எதிர்க்கிறதும் கிடையாது. இப்படி பெண்களின் எதிர்கால நல்லதுக்கு அப்படின்னு தொடங்குற இந்த பஞ்சாயத்து அப்படியே காவல்துறையினரில் சிலர் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட பேசி சமாதானம் பண்ணிட்டு தவறு செஞ்சவங்க கிட்ட பணம் வாங்கிக்கிறாங்க. அப்படியே புகார் கொடுக்க யாராவது முன் வந்தாலும் வழக்கு பதிஞ்சா உங்கள் பொண்ணோட வாழ்க்கை தான் வீணாக போகும் அப்படின்னு பேசி அனுப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் திருநாவுக்கரசு கும்பல்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு புகார் கொடுக்க வந்த பெண்களை பேசியே அனுப்புனதா வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
பொள்ளாச்சியில் பல ஆண்டுகளாக திருநாவுக்கரசு தலைமையிலான கும்பல் பெண்களை ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்து சீரழித்த தகவல் வெளிச்சத்திற்கு வந்தவுடன் நாடே கொந்தளித்தது. இந்த கொடூரத்தை அரங்கேற்றிய குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்க கோரியும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தியும் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
இந்த நிலையில் இந்த வழக்கு சிபிஐக்கு கைமாறும் முன் சிபிசிஐடி போலீசார் விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடை வைத்திருக்கிறது. பொள்ளாச்சியில் பல ஆண்டுகளாக பெண்களை சீரழித்த மோசடி சம்பவம் குறித்து காவல்துறைக்கு ஏற்கனவே தகவல் தெரிந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத அளவிற்கு லட்சக்கணக்கில் பணம் கைமாறி உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட ஒரு கல்லூரி மாணவி தைரியமாக முன்வந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த பின்னரே இந்த விஷயம் பூகம்பமாக வெடிக்கத் தொடங்கியது. அது மட்டுமின்றி பொதுமக்கள், தேசிய மகளிர் ஆணையம், அரசியல் கட்சிகள் என்று பல்வேறு தரப்பினர் கொடுத்த அழுத்தத்தால் இந்த வழக்கு பொள்ளாச்சி போலீசாரிடமிருந்து சிபிசிஐடி போலீசாருக்கு மாறிய நிலையில் தற்பொழுது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் முதற்கட்டமாக முக்கிய குற்றவாளி திருநாவுக்கரசரை 4 நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிய சிபிசிஐடி போலீசார் கடந்த 4 நாட்களாக திருநாவுக்கரசை ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர்.
வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று அதிமுக பிரமுகர்கள் உட்பட அனைவரையும் கைது செய்ய வேண்டும். ஏதோ 4 பேரை கைது செய்துவிட்டு இதோட கேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஆளுங்கட்சி அதிமுக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சியை கைவிட்டு விட்டு அனைத்து தரப்பையும் விசாரிக்க வேண்டும். இங்கு பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினருடைய மகனையும் விசாரிக்க வேண்டும். இன்று வரை அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான வேலுமணி அவர்கள் இதை பற்றி ஒரு அறிக்கை கொடுக்கவில்லை, இதுவரை கொடுக்கவில்லை. பாலியல் சமாதானம் இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை தமிழகம் இந்தியா முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோ துணை முதல்வர் இபிஎஸ்ஓ இதுவரைக்கும் எந்த அறிக்கையும் கொடுக்கவில்லை, விளக்கம் கொடுக்கவில்லை. இவர்கள் ஆளுங்கட்சி காப்பாற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பல முக்கியமான குற்றவாளிகளை சில நேரங்களில் ரகசியமான இடத்துல வச்சு விசாரணை பண்ணுவாங்க. அங்கே அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சிலரை தவிர வேற அதிகாரிகளை கூட உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த விசாரணையில் கிடைக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆபத்தாவோ அல்லது சிக்காத குற்றவாளிகள் தப்பிக்கவோ கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி தான் பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளியான திருநாவுக்கரசுவை ரகசிய இடத்துல வச்சு சிபிசிஐடி போலீசார் விசாரணை பண்ணாங்க. அதில் வேற யார் யார் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவங்க, அப்புறம் எத்தனை பெண்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டதா சொல்லப்படுறதை பற்றி இப்போ பார்ப்போம்.
அந்த விசாரணையின் பொழுது இந்த வழக்கில் வேறு யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது, இதுவரை எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டது. போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளுக்கு முதலில் திருநாவுக்கரசு மழுப்பலாக பதிலளித்த பொழுதும் சிபிசிஐடி போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தியதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
சிபிசிஐடி போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் திருநாவுக்கரசு தான் கோவையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் 2016ஆம் ஆண்டு MBA படித்த பொழுது நிறைய மாணவிகளுடன் பழக்கம் ஏற்பட்டதாக தெரிவித்தார். அது மட்டுமின்றி வட்டி தொழில் மூலம் அதிக பணம் புரண்டதால் நண்பர்கள் தோழிகளுக்கு ஆடம்பரமாக செலவு செய்ததாகவும் இதனால் மாணவிகள் அவனை நம்பியதாகவும் தெரிவித்தார். அப்போது அவர்களது செல்போன் எண்ணை வாங்கி நண்பர் சபரிராஜனிடம் கொடுத்ததாகவும் அவன் பெண்களிடம் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களை வலையில் வீழ்த்திய பின்னர் அந்த பெண்களை காரில் சுற்றுலா செல்ல அழைப்பான் எனவும் தெரிவித்தார். மேலும் சபரியை நம்பி அவனுடன் வரும் பெண்களை ஆள் இல்லாத இடத்திற்கு அழைத்து வந்து அவன் பாலியல் சீண்டல் செய்வதை மறைந்திருந்து நண்பர்களுடன் சேர்ந்து வீடியோ எடுப்போம் என்றும் தெரிவித்தார். பின்னர் அதை காட்டி பெண்களை மிரட்டியதாகவும் சில பெண்களை அனுபவித்ததுடன் சிலரிடம் பணம் நகையை பறித்ததாகவும் தெரிவித்தார். மேலும் இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலர் போலீசில் புகார் செய்த பொழுது அரசியல் பிரமுகர் உதவியுடன் போலீஸ் விசாரணையிலிருந்து தப்பியதாகவும், ஆனால் கடந்த மாதம் ஒரு மாணவி கொடுத்த புகார் விஸ்வரூபம் எடுத்ததால் போலீசில் சிக்கிக் கொண்டதாகவும் கூறினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதும் இப்படிப்பட்ட தவறுகளை செய்ய மாட்டோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா வழியிலே வந்த நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதை மட்டும்தான் செய்வோமே தவிர எங்களால் யாரும் எந்த பாதிப்புக்கும் ஆளாக மாட்டார்கள். மற்றும் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாடு தப்பிவிட்டதென்றெல்லாம் வதந்திகளை கிளப்பிவிட்டவர்கள் கிட்ட நான் ஒரு பதிலை சொல்லிக் கொள்கிறேன். எப்போதும் போல் என்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எந்த வகையான ஆதாரமும் இன்றி குற்றச்சாட்டுகளை இனிமேல் யாரும் சுமத்த வேண்டாம் என்று அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
குற்றவாளிகள் எப்பவுமே புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணி காவல்துறை கிட்ட சிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தப்பிச்சிடலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதுவும் குற்றம் செய்கிறதே முழு நேர பிழைப்பாக கொண்டவங்க புத்தி எப்பவுமே அப்படிதான் யோசிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஆட்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணபலத்தால் விலைக்கு வாங்கி ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளின் விசுவாசமும் இவங்களை காப்பாற்றும். இதே மாதிரி ஒரு அதிகாரியின் யோசனையால தான் திருநாவுக்கரசு தப்பிச்சதாகவும் போலீஸையும் மக்களையும் வந்து குழப்பறதுக்காக அந்த காவல்துறை அதிகாரி கொடுத்த ஐடியாவின்படி தன்னை சிக்க வைக்க சதி நடக்கிறதா சொல்லி வழக்கை திசை திருப்ப வீடியோ வெளியிட்டதா விசாரணையில திருநாவுக்கரசுவே சொன்னதா சொல்லப்படுறதை பத்தி இப்ப பார்ப்போம்.
இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த பிறகு தனிப்படை போலீசார் தேடுவதாக போலீஸ் ஒருவர் மூலம் தனக்கு தகவல் கிடைத்ததாகவும் அவரே தப்பிச் செல்லுமாறு அறிவுறுத்தியதாகவும் உடனே ஆந்திராவிற்கு தப்பிச் சென்று திருப்பதியில் பதுங்கியிருந்ததாகவும் கூறினார். அப்போது பயத்தின் காரணமாக தன் மீது தரப்பட்ட புகார் குறித்து சமூக வலைதளங்களில் வீடியோ ஆடியோ வெளியிட்டதாக தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் தன்னை சிக்க வைக்க சதி நடப்பதாக கூறி வழக்கை திசை திருப்ப இதனை வெளியிட்டதாகவும் கூறினார். இந்நிலையில் திடீரென திருநாவுக்கரசுக்கு சொந்தமான பொள்ளாச்சியில் உள்ள பண்ணை வீட்டிற்கு தேர்வு அவசரம் என ஸ்டிக்கர் ஒட்டியிருந்த வாகனத்தில் சென்ற சிபிசிஐடி போலீசார் வீடு முழுவதும் ஆய்வு நடத்தி உள்ளனர்.
அந்த வீட்டின் வரைபடங்களை நிபுணர் குழுவை வைத்து வரைந்து எடுத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட வீடியோ ஆதாரங்களை வைத்து சம்பவ இடத்தை ஒப்பிட்டு பார்த்துள்ளனர் எனவும் அதன்படி வரைபடங்களையும் உருவாக்கியதாகவும் தெரிகிறது. இதன் மூலம் வீடியோவில் இருக்கும் வீடு இந்த பண்ணை வீடுதான் என உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே குண்டா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திருநாவுக்கரசு மற்றும் அவனது கூட்டாளிகளை போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் இருக்கும் சிறைச்சாலை அறையில் அடைக்க கோரி சக கைதிகள் போராட்டம் நடத்தினர். இதையடுத்து தாக்குதல் சம்பவத்தை தவிர்க்க சிறை காவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சக கைதிகளை சமாதானப்படுத்தினர். இதனால் விரைவில் 3 கைதிகளும் வேறு சிறைக்கு மாற்றப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொள்ளாச்சி வழக்கில் தொடர்புடையவர்களை கைது செய்து அவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து பொள்ளாச்சியில் வியாபாரிகள் சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
கந்து வட்டி அந்த நெருக்கடியில் சிக்கிய ஒரு பெண்மணி அந்த வட்டி கட்டுவதற்கு தவணை கேட்டபோது அந்த கந்து வட்டி சமூக விரோதிகள் அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து படம் எடுத்து இதை போலவே பிளாக்மெயில் பண்ணாங்க. அதை தட்டி கேட்டதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பள்ளிப்பாளையம் எங்கள் கட்சி கிளைச்ச வேலுச்சாமி படுகொலை செய்யப்பட்டார் 2010. 9 ஆண்டு ஆகி இன்னும் விசாரணை ட்ரையல் நடக்கலை. அதே போல நிர்மலா தேவி விசாரணை அதில் உண்மையான விவரம் வெளிவருவதற்கு பதிலாக அது மூடி முயற்சி இருப்பதாக தான் தகவல் வருது. அதே போல பொள்ளாச்சி இந்த பிரச்சனையில அந்த டிஎஸ்பி, காவல்துறை கண்காணிப்பாளர் இவர்களை உயர்நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இதற்கு பிறகாவது மதச்சார்பற்ற ஜனநாயக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய நிறைவேற்றிய தீர்மானம் என்பது அந்த பொள்ளாச்சி பிரச்சனையில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும். அந்த சிபிஐ விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் நடக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.
ஒரு குற்றவாளி ஒன்னோ அல்லது ரெண்டோ இந்த மாதிரியான குற்றங்களை செஞ்சுட்டு அதை மறைக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் நூற்றுக்கணக்கான பெண்களை மானபங்கப்படுத்திட்டு ஒரு வழக்கு கூட பதியாம தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படியும் பலரை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டு சுதந்திரமா உலா வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் காப்பாற்றக்கூடிய இடத்துல இருந்து உதவுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஆமாம், இந்த பொள்ளாச்சி கும்பலுக்கு காவல்துறையே உதவி இருக்கு அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான உண்மை வெளியாகி எல்லாரையுமே கொதிப்படைய செஞ்சிருக்கு. இந்த நிலைமையில நடந்த விசாரணையில இவங்களுக்கு உதவிய காவல்துறை அதிகாரிகள் யார் யார் அப்படிங்கக்கூடிய கோணத்துல விசாரணை நடத்தப்பட்டு வரதா சொல்லப்படுறதை பத்தி இப்ப பார்ப்போம்.
இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாருக்கு பிறகு திருநாவுக்கரசு கூட்டாளிகள் மட்டுமே பிடிபட்ட நிலையில் திருநாவுக்கரசு வேறு மாநிலத்திற்கு சென்று தலைமறைவானார். அந்த ஒரு வார காலம் அவனுக்கு அடைக்காலம் கொடுத்தது யார், இங்கிருந்து தப்பித்து செல்ல உதவிய அதிகாரிகள் யார் யார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு வாரத்திற்கு பிறகு சின்னப்பம்பாளையத்தில் கைதானதால் யார் அறிவுறுத்தல்படி அவர் தப்பித்து சென்றார், யார் அறிவுறுத்தல்படி மீண்டும் கைதானார் என்ற பாணியில் தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிகிறது. இந்த விசாரணையில் பல காவலர்களுக்கும் ஒரு சில அதிகாரிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி உள்ளன.
திருநாவுக்கரசின் போலீஸ் காவல் முடிவடைந்த நிலையில் அவரை கோவையில் உள்ள மாவட்ட முதன்மை குற்றவியல் நீதிபதி நாகராஜன் முன்பு ஆஜர்படுத்தினர். இதையடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து அவர் மீண்டும் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இது தொடர்பாக பேசிய காவல்துறை அதிகாரி திருநாவுக்கரசிடம் நடத்தப்பட்ட விசாரணை குறித்து விவரங்களை தர இயலாது என்றும் அனைத்து தகவல்களும் விரைவில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதற்கிடையே பொள்ளாச்சி விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் பொழுது பொதுமக்களிடையே நிலவும் கோபம் குற்றவாளிகளை பொதுவெளியில் பார்க்கும் பொழுது வெளிப்பட்டு விடுமோ என்ற போலீசார் மிகுந்த பாதுகாப்புடன் செயல்படுகின்றனர். தற்பொழுது திருநாவுக்கரசை தொடர்ந்து மற்ற குற்றவாளிகளான சபரிராஜன், வசந்தகுமார் மற்றும் சதீஷ் ஆகியோரையும் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி காவல்துறை முயற்சிக்கிறது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதில் சிரமம் இருப்பதால் வீடியோ கான்பரன்சிங் முறையில் அவர்களை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி காவலில் எடுத்து விசாரிக்க நடவடிக்கைகளை சிபிசிஐடி காவல்துறை துரிதப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளை இன்னைக்கு காலையில கொண்டு வரதா இங்க தகவல் வந்தது. காலையில இருந்து இப்ப 4 மணி வரைக்கும் இங்க வந்து எல்லா வழக்கறிஞர்களுமே காத்திருந்தோம், வரல. அப்போ ஐயா வந்து என்னன்னு கேட்கும்போது போலீஸ் காவல் நிலைய அதிகாரிகள் வந்து சொன்ன தகவல் என்னன்னாக்கா, குற்றவாளிகளை இங்க கொண்டு வரும்போது தகுந்த பாதுகாப்பு கிடையாது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் சொல்லி அவங்க முறையிட்டு சில ஆதாரங்களை அவர்களுக்கு காண்பித்தார்கள். அதனால வந்துட்டு போலீஸ் கஸ்டடிக்கு வீடியோ கான்பரன்ஸ் மூலியமா அவங்க அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. 4 நாள் போலீஸ் கஸ்டடி கொடுத்திருக்கிறாங்க.
மற்ற மூவரையும் விசாரித்தால் மட்டுமே இந்த விவகாரத்தில் உண்மை நிலை தெரிய வரும் என்பதே சிபிசிஐடியின் நம்பிக்கையாக இருக்கிறது.
பெண்களுக்கு மீண்டும் நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, விழிப்புணர்வு தேவை. அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதும் கல்லூரிக்கு போகும்போதும் அந்த இப்போ உள்ள டெக்னாலஜி தவறாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க வந்து எந்த நோக்கத்துக்காக அவங்க பள்ளிக்கூடம் போகிறாங்களோ கல்லூரிக்கு போகிறாங்களோ அது வந்து அவங்க நிறைவேற்றுறத அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். அதில் வந்து அவங்க நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். அவங்களோட வீட்டுக்கும் அவங்களோட நிறுவனத்துக்கும் அவங்க சமுதாயத்துக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்கணுன்ற ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். பெண்கள் தேவையில்லாமல் டிஸ்ட்ராக்ஷனுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத நம்பர்லேருந்து வந்து அறியாத நம்பர் வந்து அதை எடுத்து யார் என்னன்னு கேட்டு அப்படியே நம்ம அந்த மாதிரி கான்வர்சேஷனை நம்ம தொடங்கக்கூடாது. அந்த மாதிரி காரியங்களை உடனடியாக கட் அவுட் பண்ணிவிட்டு படிப்பில் கவனம் செலுத்தணும். பெண் பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். போகும்போதும் வரும்போதும் மற்றவர்களை பார்க்கும்போதும் பேசும்போதும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி திருநாவுக்கரசும் அவருடைய கூட்டாளிகளும் முக்கியமான குற்றவாளிகளோ அதே மாதிரி அவங்களுக்கு உதவுனதா சொல்லப்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் மிகப்பெரிய குற்றவாளிகள் தான். ஏன்னா சட்டத்தையும் பொதுமக்களையும் காப்பாற்ற வேண்டியவங்க காசை வாங்கிக்கிட்டு பல பெண்களின் வாழ்க்கை சீரழிய காரணமாக இருந்ததா சொல்லப்பட்டது மன்னிக்க முடியாத குற்றம். இதுக்கு இணையான இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணை பண்டமாற்று பொருள் மாதிரி இந்த கும்பல் நண்பர்களுக்கு பெண்களின் ஃபோன் நம்பரை வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. அதில் சில பெண்களும் மாற்றி மாற்றி எல்லாருக்கிட்டையும் ஃபோனில் பேசியே சீரழிஞ்சிருக்கிறாங்க.
இப்படி எப்படி வந்து இன்றைய இளம் பெண்களால் நடந்துக்க முடியுது அப்படிங்கிறது தான் அதிர்ச்சிகரமாக இருக்குது. இந்த பொள்ளாச்சி சம்பவம் நம்முடைய அதிகார வர்க்கம் எப்படியெல்லாம் கரை படிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சமுதாயம் எப்படி கெட்டு குட்டுச்சுவராகி கிடக்கு அப்படிங்கிறதையும் வெளிச்ச போட்டு காட்டியிருக்கு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.